வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருக்க நிலம் தேனி மாவட்டம் கண்டமனூர் அருகே முப்பது ஏக்கர் செம்மண் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த நிலம் தார் ரோட்டிலிருந்து நூறு மீட்டர் மண் பாதையில் அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தில் ஒரு கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது செம்மண் தரிசு நிலம்தான். இந்த நிலம் கோழி பண்ணை போடுறதுக்கு ஏற்ற நிலமாக இருக்குது. கிழமேற்கு அகலம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நிலம் கோழி பண்ணைக்கு ஏற்ற நிலம்தான். விவசாயமும் பண்ணலாம். இந்த நிலத்துக்கு விலை ஒரு ஏக்கர் பதினேழு லட்சம். இந்த நிலம் தேவைப்படுறவங்க கீழே உள்ள தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். A R R Promoters, கடமலைக்காரன், தேனி மாவட்டம். வணக்கம் நண்பர்களே.